வணக்கம் மக்களே, ப்ராகோலியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்ன, எப்படி சாப்பிடலாம், இந்த மாதிரியான நன்மைகளை பெறலாம் தெரிஞ்சுக்கலாமா? ஸோ ப்ராகோலியை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னா அதிகமான நன்மைகள் இருக்குது. ஸோ ப்ராகோலி காய்கறியானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் இதர நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்றாங்க. இதை உட்கொள்வதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கண் ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து இது ஒரு ரொம்ப சூப்பரான ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சாப்பிட்லாம் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ ப்ராக்கோலியில் நார் சத்து, வைட்டமின் சி, வைட்டமின் கே, இரும்பு மற்றும் பொட்டாசியம் இருக்குது. பல ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக காணப்படுது. இந்த பச்சை காய்கறிகளை பச்சையாகவும் சமைத்து சாப்பிடலாம். ஆனால் சமீப ஆய்வில் வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்னா மிதமான வேக வைத்து நம்ம சூட்டில் சாப்பிடும்போது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஊட்டச்சத்து என்னென்ன இருக்குது அப்படின்னா ப்ராகோலியில் கிட்டத்தட்ட 90% நீர், 7% வந்து பார்த்திங்கன்னா காப்ஸ், 3% புரதம் மற்றும் கிட்டத்தட்ட கொழுப்பு கிடையவே கிடையாதாங்க. ஸோ வந்து உணவு சம்பந்தமான உடல் நலம் குறித்த பல்வேறு விஷயங்களை வந்து தெரிவிக்கும் போது இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு கப், அதாவது 90 கிராம் ப்ராகோலியில் நான் சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காணப்படுதான். கலோரிகள் 35 கிராம், புரதம் 2.3 கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் வந்து 5.6 கிராம், நார் சத்து 2.2 கிராம், கொழுப்பு வந்து 3 கிராம், வைட்டமின் சி வந்து நமக்கு 91% கிடைக்குதான், வைட்டமின் கே, ஃபோலேட் இது மாதிரி எல்லாமே காணப்படுது. ப்ராக்கோலியை உண்பதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை குறித்து நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ முதல் விஷயம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது தான். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க என்னதாங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் காணப்படக்கூடிய கொழுப்புகள் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேட்டே இல்லாத ஒரு நல்ல ஒரு உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வைட்டமின்ஸ்லாம் காணப்படுறதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் தோல் ஆரோக்கியம். ஸோ கொலாஜன் உற்பத்தியும் இதில் அதிகமாக இருக்குது. நான் இங்கே நிறைய பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி சாலட்கள்லாம் வந்து இந்த ஒரு ப்ராகோலியை பயன்படுத்துவாங்க. பச்சை இலை காய்கறிகளை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று, அதனால நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் செரிமானத்திற்கு உதவுமா? செரிமானத்திற்கு என்னங்க தேவை? நிறைய வந்து சத்துக்கள் தேவை. நம்மளுடைய உணவு வந்து செரிமானம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்து சாப்பிட வேண்டிய அவசியம் நிறையவே இருக்குது. இப்போ நம்ம வந்து ஹெவியான ஃபுட் சாப்பிட்டா கண்டிப்பாக நம்மளால டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து செரிமான கோளாறுகள் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான லைட் வெயிட்டான காய்கறிகளை நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீரளவு அபாயத்தை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளும் சரி, டைப் 2 நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களும் சரி இந்த ஒரு காய்கறி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நீர் தான் அதிகமாக காணப்படுது. 90% மேலே நீரால் நிரம்பி இருக்கக்கூடிய காய்கறி அப்படின்றதுனால கண்டிப்பாக நமக்கு பல ஆரோக்கியங்களை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருதய ஆரோக்கியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் வந்து அதிகமாக காணப்படுறதுனால இருதயத்திற்கு அவ்வளோ நல்லதுங்க. ஸோ வந்து எலும்புகள் பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் இருக்கா? ஸோ எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய காய்கறிகளில் வந்து இது ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம், புரதம்லாம் வந்து காணப்படுது. நம்மளுடைய எலும்புகளை பாதுகாப்பாக வச்சுக்க பல விஷயங்கள், ஊட்டச்சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள், உங்களுக்கு எது மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். இது போன்ற பல்வேறு விஷயங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.